வணக்கம், Astro Tamil Leo Channel. நான் உங்கள் Leo M. Sivaraman. ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ராசி பலன் சார். உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து பிரமாதமாக இருக்குது. கர்ஜிக்கும் சிங்கம் வெற்றி முகம். இதுக்கு வந்து நீங்கள் ஆப்டாக பொருந்துவீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு அதிரடியான மாற்றத்தை வழங்க போகிற ஒரு வருஷம். ஏறக்குறைய ஒரு ரெண்டு வருஷமாக நீங்கள் பட்டுட்ருக்க கஷ்டம் வந்து சொல்லி மாளாதுங்க. அதுவும் இந்த அஷ்டம சனி வந்ததுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க சிம்ம ராசி நேயர்கள்ன்றதை வந்து நம்ம நேயர்களை பார்க்குறோம். அவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. இந்த அஷ்டம சனியிலேருந்து கம்ப்ளீட்டாக ஒரு விரு நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் வேறு ராகு உக்காந்துட்டு அவ்வளோ ஒரு பாரி பெரிய பாடு. வீட்டில் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் பிரச்சனை, இது ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் சண்டை. ரெண்டில் கேது இருந்தார், அது குடும்பத்தில் பெரிய பிரச்சனை. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தை நீங்கள் வந்து அனுபவிச்சிங்க. இப்போ இது எல்லாத்துலேருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுதுங்க. நீங்கள் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசி பலன்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, உடனே அதை பாருங்கள். உங்களோட டீட்டெயில் ஃபுல் வருஷத்துக்கு அதில் இருக்குது. இது வந்து ஜனவரி மாத ராசி பலனுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விசேஷம்னா, குரு பகவான் உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஒரு ஜாதகத்துக்கு. ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அந்த இடத்துல வந்து வருஷ மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்தில் சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் இந்த நாலு கிரகம் சிம்ம ராசிக்கு ரொம்ப முக்கியமான சூரியன் செவ்வாய் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வர்றது ஏதோ ஒரு ரேராக வருவாங்க அவங்க. கூட சுக்கிரன் புதன் நாலு கிரக அமைப்பு அந்த இடத்துல இருக்குங்க. ஒன்றாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரலாம் அங்கே இருக்கிறாங்க. குரு பார்வையும் இருக்குது. அதனால் குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்குங்க, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு குரு பலன் வந்தாச்சு, கண்டிப்பாக கல்யாணம் ஆகியே ஆகும். இது வந்து நம்ம ஜோதிடத்தில் உங்கள் பொது இது வந்து பொது பலன். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா ஃபுல் டீட்டெயில் நம்ம சொல்லலாம். ஆனால் பொது பலனில் வந்து நல்ல ஒரு பிராப்தி இருக்குது. ராகு பகவான் ஏழில் உக்காந்துட்டு கொடுத்த பிரச்சனைக்கு அளவே கிடையாதுங்க, சொல்லி மாளாது அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து அவர் வந்து குரு பார்த்துடுறாருங்க, ஒன்பதாம் பார்வையாக பார்த்து அப்படியே ஒரு சாந்தி படுத்துகிறாரு. இருந்தாலும் ராசியில் வந்து கேது இருக்கார் இல்லையா, அவர் குழப்பம் பண்ணுவார். ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கும். எதுலேயும் ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாமல் நம்ம இதை செய்யலாமா வேணாவா போகலாமா, முன்னாடியும் போக முடியாது பின்னாடியும் போக முடியாது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். இப்போ அஞ்சில் இந்த நாலு கிரகம் வந்து வந்துட்டு குரு அதை பார்க்கும்போது அதுக்கு ஒரு ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மாதம் ஜனவரி மாதம் ஒரு குட் ஸ்டார்ட்டாக இருக்கும். சிங்கம் திருப்பியும் கர்ஜிக்கும், அதில் எந்த விஷயம் எதுவும் கிடையாது உங்களுக்கு. நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். வெற்றி முகம் உங்களுக்கு இருக்குங்க.
குரு பகவான் வந்து அந்த இடத்துல உக்காந்துருக்கார். நமக்கு லாபஸ்தானத்தில் உக்காந்துட்டார் கிளியராக போயிட்டு மிதுனத்தில். மிதுனம் வந்து சிம்மத்துக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம். அதனால் உங்கள் லாபங்கள் பெருகும். பிஸ்னஸ் பண்ணுறதுனா இவ்வளோ நாள் சொணங்கி கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு ரெண்டு வருஷம் எல்லாம் மாறுங்க இந்த வருஷம். நம்ம மு முழு நீள வீடியோ பார்த்துங்க. ஜனவரி மாதத்துலேருந்து எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் முயற்சியை போட்டிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி முகம். அதே சமயத்தில் வெற்றி முகம் இருந்தாலும் சிங்கத்துக்கு எப்பவுமே தைரியம் இருக்குங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பய உணர்வு இருக்கும். ஏன்னா அதுக்கு சிங்கத்தோட உயிர் இயற்கையான ஒரு பண்பு சிம்ம ராசிக்கு. ஆனால் இப்போ வந்து மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு, ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு இப்போ இவ்வளோ நாள் என்ன பண்ணுறதுன்னு ஒரு குழப்பமாக இருந்திருப்பீங்க. ஒரு ரெண்டு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. எல்லாமே தெளிஞ்சு இந்த வருஷம் ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்குங்க. இந்த மாத பலனை நான் ரெண்டாக பிரித்து சொல்கிறேங்க. ஒன்றுலேருந்து பதினாலு வரலும் எப்படி இருக்கும்? ஏன்னா ஒன்றுலேருந்து பதினாலு வரலும் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நாலு கிரகம் குரு பார்வை வாங்கியிருக்குங்க. இதை முதல்ல பார்த்துருவோங்க. ஜனவரி மாதத்தில் முதல் பாதியில் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானமாக இருக்கிறது அது ஒரு சதுர் கிரக சேர்க்கை. இது ரொம்ப ரேராக தான் வரும், எப்போவுமே அடிக்கடிக்கெல்லாம் வராது. இந்த மாதிரி நாலு கிரகம் அஞ்சு கிரகம் ஒரு இடத்துல சேர்ந்து குரு பார்க்குறதுன்றது எல்லா டைம்லேயும் நடக்காது. இந்த டைமை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிங்க. யூஸ் பண்ணி வாழ்க்கையில் முன்னேற ட்ரை பண்ணுங்கள். உங்கள் முயற்சி இங்கே ரொம்ப முக்கியம். வேலை இல்லாதவர்கள் கரெக்டான வேலைக்கு அப்ரோச் பண்ணுங்கள், வேலை கிடச்சிரும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒரு குழப்பமாக இருந்ததை வந்து தெளிஞ்சு நீங்கள் அதில் நல்லா மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது பொது பலன், அதை மறந்துடாதீங்க. புதிய உச்சத்துக்கு போவோங்க பிஸ்னஸ்லாம். இந்த டைமில் நீங்கள் இப்போ வந்து எடுக்கிற முயற்சிக்கு வந்து இவ்வளோ நாள் முயற்சி எடுத்து தோற்று போயிருப்பீங்க. இப்போ முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதுவாகும். வீட்லேயும் கொஞ்சம் அந்த அமைதி திரும்பும். ஆல்ரெடி நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. வீட்டில் அந்த அமைதி திரும்பும். உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியும் அது. இனிமேல் வியாபாரம் இது எடுக்கும். கலைத்துறை, நிர்வாகம், மேனேஜ்மெண்ட்டு ஒர்க் பண்ணுறவங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரெகக்னைஸ் பண்ணுவாங்க, ஒரு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, போன ரெண்டு வருஷத்தில் யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. என்னடா இது, நம்மளை எப்படியெல்லாம் நம்ம எவ்வளோ எப்படியாப்பட்ட ஆள், இப்போ நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு மன குமுறி இருப்பீங்க. எந்த வேலை செஞ்சுன்னு இருந்தாலும் உங்களுக்கு மனசில் கஷ்டம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். வீட்லேயும் கஷ்டம், வெளியவும் கஷ்டம், அங்கே போனால் கஷ்டம், இங்கே போனால் கஷ்டமோ கஷ்டமாக இருந்திருக்கும். இனிமே பொற்காலங்க. பசங்க கூட புரிஞ்சிக்க மாட்டாங்கங்க, அந்த மாதிரி இருந்திருக்குங்க. இனிமே அஞ்சாம் இடம் வந்துட்டோன்னே பிள்ளைகளின் முன்னேற்றம் மனசுக்கு திருப்தி தரும். அவங்களோட நடவடிக்கையில் ஒரு சேஞ்ச் இருக்கும். குழம்புன குட்டை எல்லாம் தெளிஞ்சிரும். இனிமே வந்து தெளிவான ஒரு வெற்றி முகம் உங்களுக்கு தெரியுங்க.
பதினோராம் வீட்டில் வந்து லாபஸ்தானத்தில் குரு இருக்காருன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு லாபம் உங்களை தேடி வருங்க. நீங்கள் போடுற முயற்சி வீண் போகவே போகாது. முதலீடு பழைய இன்வெஸ்ட்மெண்ட் எதுனா போட்டிருந்தீங்கன்னா அது வரும். இல்லை ஏதாவது ஒன்று வராதுன்னு நினச்சி எங்கன்னா காசு கொடுத்து ஏமாந்தீங்கன்னா அதை தட்டி இப்போ கேட்டிங்கன்னா வந்துடுங்க. அதை என்ன முயற்சி எடுக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குங்க. சிம்ம ராசி நீங்கள் முயற்சி எடுத்தால் வெற்றி உங்கள் கையில் வரும். வெற்றி முகம். சரிங்களா? சந்திராஷ்டமம் வரும் இந்த மாதத்தில் இல்லையா? இப்போ ஏன்னா இது மாத பலன் தானே பார்த்துட்ருக்கோம். பொங்கல்லாம் கழிஞ்சு ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இந்த ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. புதிய முடிவு எதுனா எடுத்து தள்ளி போட முடியும்னா தள்ளி போடுங்க. இல்லை எடுத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னா ஒரு முறைக்கு இரு முறை சிந்திச்சு செய்யுங்க. காசு மட்டும் யாருக்கும் கொடுத்துறாதீங்க இந்த வருஷத்தில். கொடுத்தா வரவே வராது. கொடுக்கறதுனா அன்பளிப்பாக கொடுத்துருங்க. ஏற்கனவே சிம்ம ராசிக்கு கொடுத்தாக்கா எதுவுமே திரும்பி வராது. இந்த மாதம் கண்டிப்பாக வராது. அதனால் காசு விஷயத்தில் உஷாராக இருங்க. இந்த சந்திராஷ்டம நாளான இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் வந்து மெதுவாக காரியங்களை செய்யுங்க. கரெக்டான டைமில் தூங்குங்க. மூச்சு பயிற்சி பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நடந்துங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக கொஞ்சம் ஒரு எக்ஸசைஸ் அந்த மாதிரி நடந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நடந்தீங்கன்னா கூட உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அஷ்டம சனி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து இந்த மாதிரி நடந்துக்கின்னு ஓடிக்கின்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் தான் அவருக்கு பிடிக்கும். அதனால் அதையும் செய்யுங்க. சனீஸ்வர பகவான் சாந்தி ஆகட்டும் அந்த இடத்துல. இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, பணம் கொடுக்கறது, தேவையில்லாமல் கடன் வாங்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய் செய்யணுங்க. நீங்கள் இதெல்லாம் நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணுங்க. ஏன்னா நீங்கள் வந்து கடனை வாங்கிட்டீங்கன்னா இந்த டைமில் அடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதே மாதிரி இந்த டைமில் ஏதாவது வீடு கட்டுறதுன்னா நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா இது இன்னும் ஏழு ஏழு தலைமுறைக்கும் அந்த வீடு இருக்கும். அந்த வீடையோ அந்த இடத்தையோ யாரும் வாங்கவே விற்கவோ முடியாது. அது உங்கள்கிட்ட தான் அப்படியே தான் இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் வாங்குறதோ விற்கிறதோ ஒரு வீடாக இருந்ததுன்னா அது சனீஸ்வரன் கொடுக்குற வீடு, அது கை மாறாது, உங்கள் தலைமுறைக்கு போகும். அதை நினச்சி சனீஸ்வரன் நினச்சி நீங்கள் வந்து திருப்தி அடைங்க. ஆனால் பேப்பர் ஒர்க்கெல்லாம் கரெக்டாக பார்த்து தான் வாங்கணும், அதை மறந்துடாதீங்க. சரி, பதினாலாம் தேதிக்கு வந்து அப்புறம் உங்கள் முயற்சி ஸ்தானமான ஆறாம் இடம் ருண ரோக சத்ரு ஸ்தானத்துக்கு வந்துடுவாங்கங்க. இந்த அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியத்தில் இந்த கிரகங்கள்லாம் மூவ் ஆகி அங்கே வந்துடுவாங்க. இந்த இடத்துல வர்றதில் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பின்னாடி இருந்து குழி பறிச்சுட்டு இருந்தவன், பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தவன், நேரடியாக மோதிட்டு இருந்தவன், மறைமுகமாக எதிர்த்து பிஸ்னஸில் மோதிட்டு இருந்தவன், சொந்தக்காரன் பந்தக்காரன் எல்லாம் ஓடி ஒளிவாங்க. கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சு போயிடுவான் எல்லா விரோதியும். ஏன்னா அந்த ஆறாவது இடம் தைரியஸ்தானத்தில் நாலு கிரகம் வராரு. சூரியன் வேறு வந்துடுறாரு, செவ்வாய் வந்துடுறாரு, உங்கள் ராசி அதிபதி.
சூரியனுக்கு வந்து பக்கபலமாக இருக்கிறவர் வந்து செவ்வாய் அந்த இடத்துல உச்சம் அடைஞ்சிடறாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எதிரிகள் ஒழிவார்கள். எதிரி ஒழிஞ்சால் என்ன ஆகும்? தடைக்கல் எல்லாமே இனிமேல் உங்களுக்கு படிக்கல் தாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதிரடியான காலம். இந்த காலத்தை ரொம்ப சிறப்பாக நீங்கள் யூஸ் பண்ணணும். இதில் தான் இதுதான் உங்கள் கையில் இருக்குது. இவ்வளோ நாள் இருந்த மாதிரி இருந்துடாதீங்க. இவ்வளோ நாள் உங்களை கட்டி போட்டது கிரகம், இப்போ நீங்கள் ரிலீஸ் ஆகிட்டீங்க. இந்த வருஷம் ரொம்ப நாளாக இழுபறியில் இருந்த கடனோ, இல்லை நீங்கள் எதிர்பார்த்துருந்த லோனோ, இல்லை நீங்கள் ஒரு ஒரு இடத்த வாங்குறதோ, ஒரு வழக்கோ, இந்த விஷயத்தில் எதனா மாட்டிகிட்டு இருந்தீங்கன்னா இது எல்லாமே இந்த டைமில் சால்வ் ஆகிடுங்க. ஜனவரி பதினாலுலேருந்து முப்பதுக்குள்ளே நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக முடிந்துவிடும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பு தானாக வரும். உயர் பதவி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பொங்கலுக்கு பின்னாடி வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு காலங்க. ஏன்னா நிறைய கிரகம் இருக்கிறதால நம்ம சொல்லிகிட்டே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நிறைய வீடியோஸ் வந்துட்டுருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான முழு நீட வீடியோ வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள். வருஷ பலனை உங்களுக்கு எது வேணாலும் கமெண்ட்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இப்போ முடிவுரைக்கு வந்துடுவோம். நம்ம இந்த வருஷம் வந்து எல்லாம் சொல்லிகிட்ருக்காங்க எல்லா சேனல்லையும், அஷ்டம சனி, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி பயங்காட்டியே ஓட்டுறது. இதெல்லாம் கிடையாதுங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது ஜாதகத்தில் இருக்கிறது அப்படியே தெளிவாக சொல்லிவிடுவோம், அவ்வளோதான். இப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம். அஷ்டம சனி உங்களை ஒன்றும் பண்ண முடியாது இன்னும் ஒரு வருஷத்துக்கு. குரு பகவான் அங்கேருந்து பார்க்குற அரவணைப்பில் ஒன்றுமே நடக்காது. உங்களுக்கு அது ஒரு வெற்றியாக தான் முடியும். அதனால் நீங்கள் எந்த ஒரு முன்னெடுத்து ஒரு விஷயத்தை வச்சிங்கன்னா இந்த வருஷம் தை மாதத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து உங்களுக்கு எல்லா விதமான நல்ல முன்னேற்றமும் கிடைக்குன்றதில் எந்த சந்தேகமும் நீங்கள் பட வேணாம். முயற்சியை எடுக்கணும், அதுதான் மெயின். பரிகாரம் வந்து நம்ம சிம்ம ராசிக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக தெரிகிற கோளுங்க. வேறு எந்த எந்த ராசிக்கும் அப்படி இல்லை. ரெண்டே ரெண்டு ராசி, கடக ராசி சிம்ம ராசிக்கு உங்கள் ராசி அதிபதியை நீங்களே பார்த்துடலாம். சூரியனுக்கு சண்டே சூரியனை பார்த்து நல்ல சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போல்லாம் மனசு கஷ்டப்படுதோ அப்போல்லாம் சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். அது ஒன்று. செகண்ட் வந்து சனீஸ்வரனை சாந்தி படுத்துறதுக்கு இந்த கால பைரவர்னு இருப்பாங்க. அவர் இல்லைன்னா அதெல்லாம் இல்லைன்னா வீட்டுக்கிட்ட இருக்க சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு ஒரு நூற்றி ஒரு சுற்று சுற்றிட்டு வாங்க. நூற்றி ஒரு சுற்று ஃபார்வேர்டில் சுற்றிட்டு ஒரு சுற்று ரிவர்ஸில் சுற்றி வெளியே வந்துடுங்க. இந்த மாதிரி பரிகாரம் செய்யுங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக நீங்கள் வந்துடுவீங்க. ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா தடையும் வந்து பீஸ் பீஸாக போயிடும். ஜனவரி மாதமே எல்லா தடையும் உடஞ்சிரும். இந்த வருஷத்தை நீங்கள் ரொம்ப நல்லா வெற்றி நடை போட்டு சிங்க கர்ஜனையோடு நீங்கள் எந்த மாதிரி வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் அந்த வேலையில் சிறந்து இவ்வளோ நாள் இருந்ததை விட இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இது என்னோடய ஆசீர்வாதம்.
நன்றி, வணக்கம். நம்ம நேயர்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாரோடும் ஷேர் பண்ணி இந்த சேனலை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போங்க. இது உங்களுக்காக உருவாக்கப்பட்ட சேனல். இது உங்களுடைய ஹேண்டில் விட்டுறேன். நன்றி, வணக்கம்.